என்ன பண்ணுற?
நாளைக்கு எனக்கு பிறந்தநாள் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பூ பறிக்க வந்துக்கிறோம். இதுதான் ஜிப்சி பூ, எங்கள் ஊர் கிராமத்தில் கிடைக்கிற ஜிப்சி பூ. இது வந்து என்ன பூனா கொத்தாரா முள்ளோட பூ ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த பூ. இங்கே பாருங்கள், இவ்வளோ பொறிச்சு வச்சிருக்கு. எப்படி இருக்குது? இங்கே பாருங்கள், தலையில் நல்லா இருக்காங்க.
சூப்பராக இருக்குது.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பொறிக்க வந்திருக்கோம். இதுக்கு ஒரு பழமொழி இருக்குது. என்னென்னா, வித்தாரக்கள்ளி விறகுக்கு போனாலும் கொத்தார முள் கொத்தோட எரிச்சான்னு. இதுதான் கொத்தார முள். இது பிடிச்சிக்கிச்சுன்னா அப்படியே விடவே விடாது, நல்லா பிடிச்சிக்கும் முள். மகிழ எங்கள் அப்பாட்ட கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் பூ கரெக்டில் பொறிச்சிட்டு வரேன், இந்த பூ நல்லா இருக்குமான்னு கேட்டதுக்கு அப்பா என்னாடி சொன்னிச்சு?
ஆ, பொரிச்சுக்கா, சூப்பராக இருக்கும் அப்படின்ச்சு.
ஒரு பிறந்தநாள் பூ கூட வாங்கி தர மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிறதே இந்த 4 முடி, இந்த 4 முடிக்கே இங்கே பூ வாங்கி தர மாட்டேங்கிறாங்களே. இன்னும் நிறையா கூந்தலேருந்து எங்கே வாங்கி தர போகிறாங்க? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு வைக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. இங்கே காட்டில் நிறைய பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தேன் எடுக்குது தேனீக்கள்லாம். யார் யாருக்கு இந்த பூ வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கும் பொறிச்சு அமுச்சுட்றேன். ஆனால் நாளைக்கு வரையிலும் தாங்குமா என்னன்னு தெரியல. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், உதிர்த்து பார்க்கலாம். உதிரல, நல்லா இருக்குங்க பாருங்கடா. மயில் கத்துது பாருங்கள். வேலைலாம் கடுப்பு நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சிசர் எடுத்து வந்துருக்கணும், கட் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பூ பறிச்சு பாருங்க. உங்களுக்கும் பூ வேணுன்னா மறக்காம.